பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
2009 ஈழ போர் கதையெல்லாம் நான் கலந்து பேசும்பொழுது ஒரு கட்டத்துல கலைஞர் அவர்கள் டோட்டல் டேமேஜ், கலைஞர் அவர்கள் வேஸ்ட், அவரை விட்டு சீமான் கதைவா அப்படின்னு.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
நான் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல. அவருக்கு கொஞ்சம் கட்டத்துக்கு மேல இவர் பண்ணது துரோகம் இல்லையான்னு கேட்டதுக்கு அவர் பதில் சொல்லல. திராவிடம்ன்ற கேள்விக்கு என்ன பொருள் அப்படிங்கிறதுக்கும் அவர் பதில் சொல்லல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
படிச்சாங்களா இல்ல அங்க காக்கை பாடினியார்லாம் பெரியாரால தான் படிச்சாங்களா? நீங்க சொல்லுங்க. எங்க முப்பாட்டம் பாட்டெல்லாம் பேண்டா ஆண்டா கிழிக்கலையாங்கிறது இவருக்கு தேவையில்லாதது.
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு.
இவங்க முன்னோர்கள் பேண்டாங்களா ஆண்டாங்களா நான் சொன்னேன்னா ரொம்ப ரொம்ப அசிங்கம். ஸ்டாலின் ஐயா வந்து தான் தமிழ்நாட்டுடைய ஜிடிபியை உயர்த்தினா மாதிரியும், அது வரைக்கும் தமிழ்நாடு மண்ணோட மண்ணா இருந்த மாதிரியும், திராவிட கட்சிகள் வந்ததுக்கப்புறம் தான் தமிழ்நாடு மேலோங்கி போன மாதிரியும். அப்ப என்ன ஔவையார்லாம் ஐயா பெரியாரா சொன்னாரு போய் படிச்சுட்டு வாமா, நீ பாவம் எதுக்கு அடுப்பு ஊத்துறேன்னு ஐயா பெரியாரா சொன்னாரு? என்னமோ எல்லாம் பெரியார் சொன்னாரு பெரியார் சொன்னாருன்றீங்க.
என்னவே அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
ஏன் அது கேவலப்பட்ட பொழப்பு? சோத்து தானே திங்கிற, இந்த பொழப்புல கீழே கிடக்கிற அசிங்கத்தை திருட்டு போயிடல.
My India 24ன்ற நாடக சேனல் இல்லையா, அந்த ஒரு நாடக சேனல்ல என்னையும் நாடக நடிகை கூப்பிட்டாங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நானும் அதில் உரிமையாளர் தான். இத்தனைக்கும் காசு வாங்காம தான் நாடகம் நடித்தேன். அதில் எனக்கும் உரிமை இருக்குது.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லுங்க.
ஐயா முக்தார் அவர்கள் வந்து தனக்கே தான் முழு உரிமை நினச்சிக்கிட்டு எப்படி வேணால் நம்மளுடைய நாடகத்தை வந்து வெளியிடலாம்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஐயா சீமான் அவர்களுடைய பிள்ளைகள் வந்து அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளின்ற ஒரு பள்ளியில் வந்து படிக்கிறாங்க.
எல்லாம் ஒன்னால.
ஒரு பிள்ளைக்கு வந்து 25 லட்சம், ரெண்டு பிள்ளைங்களுக்கு வந்து 50 லட்சம். யார் அப்பா விட்டு போனா அப்படி இப்படின்னு கேட்டாரு. அந்த காணொலி ஒன்று மட்டும்தான் அவருடைய அலைபேசியில காமிச்சாரு.
அவரோட பையனை எங்க படிக்க வச்சாரு? தமிழ் வழி கல்வின்னு பேசினாரு, எங்க படிக்க வச்சாரு? எந்த ஸ்கூல்ல படிக்க வச்சாரு?
அது அவர் விருப்பம்.
என்னத்த அவர் விருப்பம்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான்.
என்னத்த அவர் விருப்பம்? அவர் எங்க வீட்டுல உட்கார்ந்து பேசுகிறாரு, பப்ளிக்கா தானே பேசுறாரு. உன் முன்னாடி பேசல, என் முன்னாடி பேசல, மக்கள் முன்னாடி பேசல, இளைஞர்கள் முன்னாடி பேசல, நம்மள கைட் பண்றாரு அவரு. இப்படி போங்க அப்படி
உள்ள வேண்டா கத்துறது ரொம்ப சொல்லிக்கிட்டே இருக்க, அறிவு கட்ட வேணாம்.
இந்த சீமான் அவர்கள் காரி துப்புறான் துப்புறானே சொல்றாரு, ஒருமையிலேயே பயன்படுத்துறது. சீமான் காரி துப்புறான்,
மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சொன்னபடி கேட்டுக்க மாட்டான், தான் பிள்ளைக்கு அங்க படிக்க வைக்கிறான், யார் அப்பா வீட்டு காசு, இதெல்லாம் இவர் பேசுறாரு.
நானே பால் கணக்கு எலக்ட்ரிக் பில்லு கட்ட முடியாம தவியா தவிச்சுக்கிட்டு நீ குடும்பம் நடத்தி பாடுறா. அப்ப தாண்டா ஒரு குடும்பத்துல எவ்வளவு செலவாகுங்கிறது உனக்கு தெரியும்.
காணொலியாக்கி ஐயா சீமான் அவர்களை வந்து மொக்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே ஒரு வன்மத்தோட ஐயா முக்தார் அவர்கள் நடந்திருக்கிறது.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
முக்தார் அவர்கள் வந்து அவரே தான் பேசுவார். இன்னொன்று என்னன்னா இல்லாத பொல்லாத காணொலியெல்லாம் எடுத்து காமிச்சிருவாப்ல.
சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
இந்த பாரு இங்க பாரு அப்படின்னு தான் காமிப்பாங்களே தவிர அதை வந்து அந்த வெட்டு ஓட்டுதல் மூலமாக தான் செஞ்சாங்களே தவிர நேரடியாக அந்த காணொலிகளை வந்து எனக்கு காமிக்கவே கிடையாது.
டேய் சும்மாறா.
அப்படி அந்த காணொலியை காமிச்சாங்கன்னா நானும் என்கிட்டயும் சில காணொலிகள் இருக்கு, சில ஆவணங்கள் இருக்கு, சில புகைப்படங்கள் இருக்கு, நானும் அதை வந்து காமிச்சிருக்கேன்.
டேய் சும்மாறா, சும்மாறா.
இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணலைனா, ஷேர் பண்ணலைனா, comment பண்ணலைனா, subscribe பண்ணலைனா, bell symbol அமுக்கலைனா
ஆன்டி இண்டியன், anti Indian, anti Indian, anti Indian, anti Indian.